ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கிருபை இயேசு மூலியமாக இந்த பாடலை பாட கர்த்தர் கிருபை செய்ததுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏற்ற வேளையிலும் கிருபைகள் தந்து என்னை தாயை போல தேற்றினீரே, உம்மை பாடுவேன். சோர்ந்திட்ட நேரத்திலும் வாக்குகள் தந்து ஒரு தந்தையை போல் துமத்தினீரே, உம்மை பாடுவேன். ஏற்ற வேளையிலும் கிருபைகள் தந்து ஒரு தாயை போல தேற்றினீரே, உம்மை பாடுவேன். ஏற்ற வேளையிலும் கிருபைகள் தந்து ஒரு தந்தையை போல் தேற்றினீரே, உம்மை பாடுவேன். பலவீன நேரம் என்னை சுமந்து உந்தன் பலத்தாலே பாதுகாத்திட்டீர். பலவீன நேரம் கிருபைகள் தந்து உந்தன் பலத்தாலே பாதுகாத்தினீர். கோடி கோடி நன்றி சொன்னாலும் உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ? எண்ண முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே, எண்ண முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்பவரே. கோடி கோடி நன்றி சொன்னாலும் உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ? ஆமென், ஹல்லேலூயா. அந்த பாடலை பாட கிருபை செய்த கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா.